பெருங்குளத்தூரிலிருந்து சதானந்தபுரம் செல்லும் சாலையில் மழைநீர் தேங்கியிருப்பதால் பொதுமக்கள் கடும் அவதி. பேருந்துகள், இருசக்கர வாகனங்கள் நீரில் நீந்தியவாறு பயணிக்கும் நிலை. இருசக்கர வாகனங்கள் பழுதானதால் தள்ளிக்கொண்டு சாலையை கடக்கும் வாகன ஓட்டிகள். சென்னை புறநகர் பகுதியான தாம்பரம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதியில் நேற்று இரவு முதல் விட்டு விட்டு கனமழை தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாக தாழ்வான இடங்களில் மழைநீர் தேங்கி பொதுமக்கள் கடுமையாக அவதிப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் பெருங்குளத்தூரிலிருந்து சதானந்தபுரம் செல்லும் சாலையில் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு மழைநீர் தேங்கியிருப்பதால் அவ்வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இந்த முக்கிய சாலை வழியாக சதானந்தபுரம், நெடுங்குன்றம், மப்பேடு, எஸ் எஸ் எம் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளுக்கு பொதுமக்கள் இந்த சாலையை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் அந்த பகுதியில் முறையான மழைநீர் வடிகால் வசதி இல்லாததால் கனமழை காரணமாக இந்த பகுதி முழுவதும் சாலையில் மழைநீர் தேங்கியிருப்பதால் இருசக்கர வாகன ஓட்டிகள் செல்ல முடியாமல் வாகனங்கள் பழுதடைந்து அவதிப்பட்டு வருகின்றன. அதேபோல கார்கள், ஆட்டோக்கள், அரசு பேருந்துகள் என அனைத்து வாகனங்களும் வெள்ள நீரில் தத்தளித்தபடி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த பகுதியில் உள்ள மழைநீர் கால்வாயை தண்ணீர் செல்லும்படி சீரமைக்கும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.